நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கிருபையின் காலத்தை குறித்து இந்த நாட்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு விடுகின்ற ஒவ்வொரு பொழுதுமே இந்த கிருபையின் காலத்தை உணர்த்து வைக்கிறதுங்கிறத நாம அறிந்து கொண்டிருக்கிறோமா? அதை உணர்த்து வைக்கிற விதமா ஒரு வேத பகுதியவே இன்றைக்கு பார்க்க போறோம். அந்த பகுதியானது 2 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனம், 2 Peter chapter 3 verse 9. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். இந்த வசனத்துடைய துவக்கத்துல தாமதிக்கிறார்னு சிலர் நினைக்கிற மாதிரி கர்த்தர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமா ஈராமல்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க எந்த வாக்குத்தத்தத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்குங்கிறத இதே அதிகாரம் 4வது வசனத்துல பார்க்கும்போது தெளிவாக புரியும். அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். அப்படியாக தேவன் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்க இன்னும் நிறைவேறாம இருக்குன்னு சொல்லி அநேகர் சொல்லுவாங்கன்னு சொல்லி நிருபங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. இதற்கு முன்பாக இருக்கிற 3வது வசனத்துல கூட கடைசி நாட்கள்ல பரியாசக்காரர் வந்து அவங்களுடைய சுய இச்சைகளின்படி நடந்து இந்தப்படியான வார்த்தைகளை சொல்வாங்கன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுடைய வருகையை குறித்த தாமதத்தை அநேகர் பரியாசம் பண்ணுகிற நாட்கள் நடந்தேறி கொண்டிருக்கிறது. அப்படியாக தேவனுடைய வருகை தாமதிக்கும் போது நாம் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். தேவன் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதிக்கல, அவர் ஒருவரும் கெட்டு போகாம மனம் திரும்பணுங்கிறத விரும்புறாரு. அதற்காக நம்ம மேல நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறாரு. இதை இந்த நிருபத்துல பேதுரு மாத்திரம் இல்ல, பவுலடியாரும் 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 4வது வசனத்துல எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக ஒவ்வொருத்தருமே ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும், அவங்க சத்தியத்தை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ளணுங்கிறத தேவன் விரும்புறாரு. அப்படியா இருக்க அவருடைய வார்த்தைகளை அநேகர் மூலமாக பிரசங்கித்து வருகிறாரு. அதற்கான காலத்தை தேவன் திட்டம் பண்ணி அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாரு. இந்தப்படியான காரியங்கள் நடந்தேறும் போது நாமும் பொறுமையாக காத்திருக்கணும் இல்லையா? கிறிஸ்தவர்களாக இருக்கிற நமக்கே அநேக நேரங்கள்ல இந்த காத்திருப்பின் காலத்துல பொறுமை இல்லாம போயிடுது. நாம தேவனுக்குள்ளார பக்தி வைராக்கியத்துல நிலைத்திருக்கணுங்கிறத மறந்து போய் நடந்து கொள்கிற விதமாக இருக்கிறோம். தேவன் வருவார்ங்கிற காலத்தை நம்மால நிதானிக்க முடியுமா? நாம எல்லாருமே இந்த உலக பிரகாரமா ஒரு நாள் காட்டிய, அதாவது கேலண்டரை வச்சிருக்கிறோம். அந்த கேலண்டர் பிரகாரமா தேவன் எல்லாவற்றையும் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறாரு. அவருடைய காலமும் சமயமும் வேற, அவர் எல்லாவற்றையும் பார்க்கிற பார்வையும் வேறு. அவர் வருகைக்கான அடையாளங்களையும் நமக்கு தெளிவாக வேதாகமத்துல கொடுத்திருக்கிறாரு. உதாரணமா சொல்லணும்னா, அந்த நாட்கள்ல இஸ்ரவேலர்களுக்கு மேசியா இந்த மண்ணுல பிறப்பாரு, அவர் தம்மை தாமே நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுப்பாருங்கிற தீர்க்க தரிசனங்கள் அநேகமாக அநேக தீர்க்கதரிசிகள் மூலமாக உரைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவங்களால அந்த காலத்தை நிதானிக்க முடிஞ்சுதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமார்னா இந்த பூமியில பிறந்த போது அவங்களால அதை அறிந்து கொள்ள முடிந்ததா? அந்த காலமும் நேரமும் அவர்கள் அறியாத வண்ணமாகவே இருந்தது. அநேக தீர்க்கதரிசிகளால சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறும் போதும் அவர்களால அதை புரிந்து கொள்ள முடியல. ஆனா அந்த தீர்க்க தரிசனங்களும் வாக்குத்தத்தங்களும் நிறைவேறும் விதமாக கிறிஸ்து இந்த பூமியில மனுஷகுமாரனா பிறந்தாரு, நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டாரு. அவர் இந்த பூமியில ஜீவிக்கும் போது அவர் வருகையை குறித்த அடையாளங்களையும் நமக்கு தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அந்த அடையாளங்கள் எல்லாமே நடந்தேறுகிற காலமாக இந்த கடைசி நாட்களை நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான நாட்கள்ல அவர் வருகைக்கான ஆயத்தம் செய்வதற்காக தேவன் அநேகரை ஏற்படுத்தியிருக்கிறாரு. சபை ஒவ்வொன்றையும் மறுபடியுமாக கட்டி எழுப்ப தேவன் நமக்காக பலத்த கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறாரு. இதை நம்மால உணர முடியுதா? இந்த நாட்கள்ல தேவனுடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்ப்பதற்கு அநேகம் பேரை தேவன் எழுப்பியிருக்கிறாரு. அப்படியாக ஆராய்ந்து அறிந்து கொண்டு அவருடைய வருகைக்காக காத்திருந்து தங்களை மேலும் மேலும் பரிசுத்தம் படுத்திக் கொள்கிறவர்களாக எத்தனை பேர் இருக்கிறாங்க? இந்த செய்தியை அறிந்த நாம எப்படி இருக்கிறோம்? அவர் இன்னும் கொஞ்ச காலத்துல வருவார்னு சொல்லிட்டு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். எபிரெயர் 10:37 சொல்லப்பட்டபடி, வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். தேவன் குறித்த காலத்துல வருவாரு. அவருடைய வருகை தாமதமாகிற ஒவ்வொரு நொடியுமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபையின் காலம்ங்கிறத நம்மால உணர்ந்து கொள்ள முடியுதா? நமக்கு விடுகிற ஒவ்வொரு பொழுதுமே நம்மை இன்னுமாய் அவருக்குள்ளார ஸ்திரப்படுத்திக் கொள்கிற ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறத நம்மால உணர்ந்து கொள்ள முடியுதா? இந்த உலகத்தின் காரியங்கள் சபையாக இருக்க நம்மையே தேவனை விட்டு வழிவிலக அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கு. முதலாவது நாம கிறிஸ்துவுக்குள்ளார எழும்பி கட்டப்பட வேண்டாமா? அப்படி நாம கட்டப்பட்டாதான் அநேகரை தேவனுக்குள்ளார கட்டி எழுப்ப முடியும். நம்முடைய பிதாவுடைய விருப்பம் இன்னதென்று அறிந்து அதற்கேற்றபடி செயல்படும் போதுதானே நாம அவருக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க முடியும். அவருடைய விருப்பம் என்ன? எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணுங்கிறது. அப்படியாக அந்த சித்தம் நிறைவேறுவதற்கு நாம எல்லாருமே பொறுப்பெடுக்கணும் இல்லையா? அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஆத்ம பாரம் உடையவர்களாய் நம்மை கிறிஸ்துவுக்குள்ள ஊன்றி கட்டி எழுப்பி அநேகரை அவருக்குள்ளார வழிநடத்தி, வருகிறவர் தாமதம் பண்ணார், இன்னும் கொஞ்ச காலத்துல வருவாரு, அவர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு நாளுமே கிருபையாய் நம்மை ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தவேன்னு சொல்லி அதை அநேகருக்கு பறைசாற்ற வேண்டாமா? அந்த நற்செய்தியை அநேகர் அறிவித்துக் கொண்டு வராங்க. அப்படி அறிவிக்கிறவங்களும் கொஞ்சம் பொறுமையோட அந்த ஆத்துமாக்களுக்காக தேவனிடத்துல பாரப்பட்டு ஜெபிக்கும் போது அந்த ஆத்துமா அறுவடையை காண பண்ணும்படியாக தேவன் பலனை கொடுப்பாரு. அதற்கான பொறுமை நமக்கு வேண்டியதாக இருக்கு.
ஏற்கனவே நிறைய வேத பகுதிகளில் சொன்ன மாதிரிதான் தேவனுடைய வருகையோ நம்முடைய மரணமோ எது வேணாலும் முந்திக் கொள்ளலாம். காலங்கள் அப்படியாக போய்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நாளிகையும் தேவனுக்குள்ளார நம்மை திருப்பிக் கொள்ள நமக்கு இருக்கிற வாய்ப்பா இருக்குங்கிறத உணர்ந்து கொண்டு அவருடைய நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணி அவருக்குள்ளார நாம ஸ்திரப்பட்டு அநேகரை ஸ்திரப்படுத்தணும். இதை நாம உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே இந்த வேத பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்துல வருவாருங்கிறத உணர்ந்து அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய சித்தத்தை செய்து முடிக்க நம்மை ரட்சிப்புல ஸ்திரப்படுத்தி அநேகர் அந்த ரட்சிப்புக்குள்ளார வழிநடத்த அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய வருகையை குறித்து நீங்க தாமதிக்காம நீடிய பொறுமையுள்ளவராக எங்களுக்காக கிருபையின் காலத்தை இன்னுமாய் கொடுத்துட்டு இருக்கீங்கிறத உணர்ந்து கொண்டு உமக்குள்ள சபையாக நாங்க ஸ்திரப்பட்டு அநேகர் இந்த ரட்சிப்புக்குள்ளார நடத்துவதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. ஆம் தகப்பனே, நீங்க எப்படி நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறீங்களோ அந்தபடியாக நாங்க பொறுமையோட அநேக ஆத்துமாக்களை உமக்குள் திருப்புவதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு தந்தரலுங்க ராஜா. அப்படியாய் இந்த கிருபையின் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு உம்முடைய மனவாட்டி சபையாய் உம்முடைய வருகையில சேர்த்து கொள்ளப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை சேர்த்து கொள்ள போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.